வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்று என்ன கதை சொல்ல வேண்டும்? மக்களுக்கு கதை சொன்னா பிடிக்குதுங்கிறது நல்லா புரியுது. எனக்கும் கதை சொல்ல பிடிக்கும். ஆடல் காணீரோ. அந்த காலத்துல ஒரு படம் வந்துச்சு, மதுரை வீரன்னுட்டு. அதுல பத்மினி அம்மா ஆடல் காணீரோ திருவிளையாடல் காணீரோ ஆடல் காணீரோ அப்படின்னு பாடியிருப்பாங்க. எம்எல்வி அம்மா பாடி பத்மினி அம்மா ஆடியிருப்பாங்க. அதை ஆடாதவங்களே கிடையாது. எங்க காலத்துல அந்த செவன்டி எயிட் ஆர்பிஎம்னு ஒரு ரெக்கார்டு இருக்கும். அதை போட்டு எந்த ஸ்கூல்ல எந்த ஃபங்க்ஷன்னாலும் எல்லா குழந்தைங்களும் ஆடினோம். காரணம், மதுரையில இருக்கிறதுனால மதுரை திருவிளையாடல்களை பற்றி அந்த ஒன்னொன்னும் அதுல வரும், அவ்வளவு அழகா இருக்கும். அதுல இருந்து நிறைய உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து வழக்குரைத்த படலம் அப்படின்னு நான் சொல்றேன். உண்மையில அதோட தலைப்பு வேற, இன்னும் கொஞ்சம் ஒண்ணு வரும். அதை சொல்லிட்டா உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் போயிடும். அதனால வழக்குரைத்த படலம் அப்படின்னு ஒண்ணு சொல்ல போறேன். என்ன வழக்குரைத்த படலம்? மதுரையில இருக்கிற சுந்தரேஸ்வரரும் அங்கையர்கண்ணியும் அருள் புரியும் அந்த அற்புதமான தலத்தில் கணபதி என்று ஒரு வணிகர் இருந்தார். அவருடைய மனைவி பெயர் சுஷீலை. இருவருக்கும் குழந்தையே இல்லை. அதாவது இப்ப சொல்றோமே தவிர குழந்தைகள் நிறைய இருந்தாலும் கஷ்டப்படுறாங்க, குழந்தையே இல்லைன்னாலும் கஷ்டப்படுறாங்க. அந்த காலத்துல அந்த குழந்தை இல்லைன்னா அவர் பெரிய வணிகர், நிறைய சொத்து சேர்த்து வச்சிருந்தார். இந்த சொத்தெல்லாம் வீணா போயிடுமே, நான் யாருக்கு கொடுக்கறது, எனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு அந்த சுந்தரேஸ்வரரை போய் அப்படி விழுந்து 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 கும்பிட்டு எனக்கு ஒரு பிள்ளை வரம் கொடு, ஒரு பொண்ணை கொடு, அல்லது ஏதோ ஒரு குழந்தைய கூட பாரு கேட்டா அப்பவும் ஒண்ணும், எத்தனையோ விரதம் இருந்து பார்த்தார், ஒன்னும் நடக்கல. அப்ப அவர்கிட்ட சொல்றார், இறைவா எல்லாருக்கும் உங்ககிட்ட வந்து சேரணும்னு சொல்லுவாங்க, எனக்கு அடுத்த பிறவியிலாவது குழந்தை கூடப்பா, நான் குழந்தை இல்லாதவன்னு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்னாரு. அப்பவும் குழந்தை பிறக்கல. அப்ப அவர் என்ன பண்ணாரு, அவருடைய தங்க கிட்ட கேக்குறார், ஏமா இத்தனை சொத்துக்கும் உன்னுடைய மகனை எனக்கு நீ தத்து கொடுத்தேன்னா எல்லாம் அவனுக்கு கொடுத்துருவேன் அப்படின்ற பொழுது சரி அப்படின்னு சொல்லிட்டு அது பணத்துக்காக அந்த தங்கச்சி கொடுத்துடுறா, தத்து கொடுத்துடுறா. தத்து கொடுக்கறதுனாக்கா இந்தா உன்னுடைய புத்திரனாக நீ எடுத்து வளர்த்துக்கோ அப்படிங்கிறாப்புல அந்த பையனுக்கு சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா இந்த தங்கச்சி என்ன பண்ணுமா, எப்ப பாரு சுஷீலா கிட்ட வந்து ஆஹ் ஆஹ் உனக்கு குழந்தையாக்கும் பிறந்தது, என் புள்ள இருக்கிறதுனால தானே நீ என் மகன் என் மகன் சொல்லிட்டு திரியற, எல்லா சொத்தையும் அவனுக்கு கொடுத்த, இல்லாட்ட நீ என்ன பண்ணிருப்ப அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மாவும் அழுவாங்களாம். அவங்க கிட்ட சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி உங்க தங்கச்சி வந்து எனக்கு குழந்தை இல்ல, இந்த குழந்தை இல்லாதவர்களை மலடு அப்படின்னு சொல்றாங்க, மலடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புள்ள கூட பெறல அப்படிங்கிறதுக்காக அவளை மலடுன்னு சொல்லி சொல்லி அவ குத்தி காட்டுறான்ன பொழுது அவரும் என்ன பண்ணுவாராம், தங்க பக்கம் இருந்து அவ சொன்னா சொல்லிட்டு போறா, நீ விடு, அவ புள்ளைய நமக்கு கொடுத்துருக்கா இல்ல அப்படின்னு அவர் பேசுவாராம். இது அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததா. மீனாட்சி நீ தான் பாக்கணும், நீ குழந்தை கொடுக்காததுக்கு நான் திட்டு வாங்குறேன் பாரு அப்படின்னுட்டு சுவாமியை நொந்துப்பாங்களாம். ஒரு காலகட்டத்துல இவங்களோட சண்டை ரொம்ப பொறுக்க முடியாம இவர் சொன்னாராம், எனக்கு இந்த வாழ்க்கை போதும், இனிமே எனக்கு குழந்தை பிறக்க போறது இல்லை, என் சொத்தெல்லாம் என் மருமகனுக்கு எழுதி வச்சுட்டேன், மருமகன் அல்ல அவன் இப்பொழுது என் மகன் அப்படின்னு சொல்லிட்டு சுஷிலையை அழைச்சுக்கிட்டு நாங்க காட்டுக்கு போறோம், அங்கிருந்து தேசாந்திரியா எங்கேயான போயிடுவா, நாங்க திரும்பி வரதா இல்லை, இங்க வந்தாலே இந்த மக்கள் பேச்சு சொந்தக்காரங்க பேச்செல்லாம் ரொம்ப கசப்பா இருக்கு, அந்த சுந்தரேஸ்வரரும் எங்க மேல கருணை காட்டல அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டாங்க. இந்த நேரத்துல என்ன பண்ணாங்க சொந்தக்காரங்க எல்லாரும், நாங்கெல்லாம் பங்காளிங்க, எங்களுக்கும் அதுல பங்கு உண்டு, எல்லாம் உன் பிள்ளைக்குன்னு அவர் ஒண்ணும் எழுதி வைக்கல, சிலதெல்லாம் உன் பிள்ளைக்கு மத்ததெல்லாம் எங்களுக்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஆளாளுக்கு பங்கு பிரிச்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இந்த அவரோட தங்கச்சி பார்த்தா, ஐயோ நம்ம அண்ணிய கண்ணா பின்னான்னு பேசுனதுக்கு இப்ப பாரு எனக்கு சொத்தே இல்லாம போச்சு, எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டாங்க, இவன் இன்னும் வளரல, நாங்கெல்லாம் பெரியவங்க மூத்தவங்க, அதனால எங்களுக்கு தான் இதெல்லாம் சேர்ந்தது, இது ரெண்டாம் பங்காளி மூணாம் பங்காளின்னு எல்லாரும் பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த பணம்னு வருகின்ற பொழுது மட்டும் இல்லாத உறவெல்லாம் வந்து ஒட்டும். எதுக்கு? இதை சுரண்டுவதற்கு. இது இது ஒண்ணுதான் இந்த உலகத்துல யாரும் எதையும் எடுத்துன்னு போக போறது இல்லைன்னு யாரான்னு நினைக்கிறானா, அது வேணும். ஒரு ஆறு ஏக்கர் இருக்கா பத்தாது, எனக்கு அறுபது ஏக்கர் வேணும். இதுதான் இதுதான் மனிதனுடைய இந்த குரங்கு புத்தி. அப்ப என்னாச்சு, இவ தன்னுடைய தப்பை உணர்ந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சுந்தரேஸ்வரர்கிட்ட அழுது முறையிடுறா. என்ன சொல்றான்னா, நான் ரொம்ப வாய் நீளமா நான் வச்சுட்டு இருக்கிற ஒரு பிள்ளைய கொடுத்தேங்கிறதுக்காக இப்படியெல்லாம் நான் பேசியிருக்க கூடாது, அண்ணியையும் அண்ணனையும் நான் ரொம்ப நோக அடிச்சிட்டேன், நான் எனக்கு புத்தி வந்துடுச்சு, என்னை எப்படியான அந்த சொத்தெல்லாம் அண்ணன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது இல்லையா, அது இந்த இந்த பையனுக்கே வராப்புல பண்ணணும், நீதான், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, அந்த பங்காளிகள்லாம் அப்படியே நாய் நரியா என்னை போட்டு புடுங்கி எடுத்து எல்லா சொத்தையும் பிரிச்சுக்கிட்டாங்க, இப்ப எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை சுவாமி அப்படின்ன பொழுது சுந்தரேஸ்வரர் அவளுக்கும் கருணை காட்டினார். அதைத்தான் நான் இங்க சொல்றேன். என்னன்னு கேட்டா, ஆஹ் நீ உங்க அண்ணியை நீ கண்ணா பின்னான்னு பேசினதுனால நான் உனக்கு அருள் புரிய மாட்டேன்னு சொல்லல அவர். சரி, நீ ஒரு காரியம் பண்ணு, பஞ்சாயத்து கூட்டு, எல்லாரையும் கூட்டு, மாமன் வந்து வ- வ- வழக்கு சொல்லட்டும், ஆ? அவர் எங்கேருந்து வருவார்? காட்டுல இருந்து. நான் வரவழைக்கிறேன், நீ பஞ்சாயத்தை கூட்டு அப்படின்ட்டாரு. இவ பஞ்சாயத்தை கூட்டி யார் யாரெல்லாம் பங்காளிகளோ எல்லாரையும் கூப்பிட்டு யார் யாரெல்லாம் சொத்தை எடுத்துக்கிட்டாங்களோ அத்தனை பேரையும் கூப்பிட்டுருக்கா. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் சொத்து நமக்கு தரப்போறாங்களாக்குன்னுட்டு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இவ பஞ்சாயத்துல முறையிடுறா, என்ன, என்னுடைய அண்ணன் சுய சம்பாத்தியமாக அவன் தன வணிகனாக இருந்து அத்தனை சொத்தையும் என்னுடைய மகனை தத்தெடுத்து கொண்டு தத்து பிள்ளையாக வளர்த்து அத்தனையும் கொடுத்தார். ஆனால் சொந்தக்காரர்கள் எல்லோரும் அதை பிரித்து கொண்டு விட்டார்கள். இப்ப எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நாங்க நிக்கிறோம். அவர் இவனுக்குத்தான் எழுதி கொடுத்தார் அப்படிங்கிறது அந்த ஆலவாய் ஈசனுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இது உங்களுக்கு ச- சபையோர் முன்னால இதை சொல்றேன் அப்படின்ன பொழுது பஞ்சாயத்துக்காரங்க சொன்னாங்களே, இது எல்லாத்தையும் கேட்டுட்டு எங்களுக்கும் தெரியும் தாமா, இந்த ஊர் தான், ஆனா ஆஹ் எழுதி அவர் எங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரா அண்ணா, எல்லா சொத்தும் அவனுக்கு தான் கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்ன பொழுது அந்த கணபதி வந்தார். அதோ என்னுடைய அண்ணனே வந்து விட்டார், வருவதாக சொன்னார் அப்படின்ன பொழுது இவ போய் காலில் விழறா. சுவாமி, அஹ் அண்ணா நீங்க வந்து சொல்லுங்களே அப்படின்ன பொழுது, ஏன் எதுக்காக இந்த பஞ்சாயத்து? நான் தான் சம்பாதித்தேன், நான் தான் அத்தனையும் என்னுடைய மருமகனுக்கு கொடுத்தேன், வேண்டுமானால் மீண்டும் எழுதி கையொப்பம் விட்டு கொடுக்கிறேன் கணபதி என்று அப்படின்ன பொழுது பஞ்சாயத்துக்காரங்க எல்லாரும் எல்லாரோட சொத்தையும் இந்தா எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க, அவன் நீங்க எல்லாம் பொய் சொல்லி எடுத்திருக்கீங்க அப்படின்ன பொழுது கொண்டாங்க அப்படின்ன பொழுது அந்த பங்காளிகள் மட்டும் சொன்னானா, இவர் எங்கேருந்து காட்டுலேருந்து இப்ப வந்தாரு, எப்படி வந்திருக்க முடியும், அவர் தான் எப்பவோ தேசாந்திரியா போயாச்சே, நாம பஞ்சாயத்து கூட்டி இருக்கிற நேரத்துல அவர் எங்கிருந்து வந்தார், இவர் உண்மையானவர் அல்ல, இவர் யாரோ கணபதி மாதிரி வந்திருக்கிறார் அப்படின்னு பொழுது, இல்ல இல்ல அவர் என்னுடைய அண்ணன் தான் அப்படிங்கிறா இந்த அம்மா. ஆனா அவளுக்கு மனசுக்குள்ள தெரியும் சுந்தரேஸ்வரர் தான் அங்க வந்திருக்கிறாருன்னு தெரியும். அப்ப அவர் சொன்னாராம், என்ன என்னை பார்த்து அவ்வளவு சந்தேகமா, இதோ இந்த சடையாண்டி என்னுடைய முதல் பங்காளி, அதோ அந்த அந்தாரப்பன் அவர் என்னுடைய பங்காளின்னு எல்லாரும் முத்தாரப்பன் ஒத்தொத்தர் பேரையும் சொல்றாராம். ஒத்தொத்தர் பேரையும் சொன்னோடனே என்ன குடும்பத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களான்னு கேட்ட உடனே அவன், ஆமா எல்லார் பேரும் தெரியுது, எல்லார் குடும்பத்து பேரும் தெரியுது, அப்ப நெஜ அண்ணன் தான் சொல்லிட்டு இவர் கையொப்பமிட்டு பஞ்சாயத்தாரிடம் கொடுத்தவர் மறைந்து விட்டார். நிமிஷமா மறைஞ்சிட்ட பிறகுதான் பஞ்சாயத்தார்கள் வந்து இந்த இவகிட்ட கேட்ட பொழுது, ஆமா நான் வந்து மனசார நொந்து போய் அண்ணனையும் அண்ணியையும் நான் பேசிட்டேன், என் பேச்சுக்காக தான் அவங்க கோவிச்சுக்கிட்டு போனாங்கங்கிறது எனக்கு தெரியும், நான் போய் ஈஸ்வரன் கிட்ட முறையிட்டேன், மதுரை ஆலவாய் அப்பன் அரு அருள் கடல் அவர், அவர் உடனே சொன்னார், பெண்ணே நீ வருத்தப்படாத, நான் மாமனாக வந்து வழக்குரைப்பேன் என்கிட்ட சொன்னாரு, எனக்கு தெரியும் அவர் தான் ஈஸ்வரன்னுட்டு, நான் முன்னாலேயே சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, நான் அந்த பாக்கியம் பண்ணியிருக்கேன். எனக்கு அண்ணனாக அவர் வந்து இந்த பையனுக்கு எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு போனாருங்கிறது மாமனாக வந்து வழக்குரைத்த படலத்தை பரஞ்சோதி முனிவர் அந்த திருவிளையாடல் புராணத்துல அவ்வளவு அழகா சொல்லியிருப்பார். அவர் சொன்னதுல நூத்துல ஒரு பங்கை நான் நமக்கு புரிஞ்ச தமிழ்ல, எப்படி இப்ப பாமர தமிழ் சொல்லி பேசினாதான் எனக்கே புரியும் அப்படிங்கிறதுனால உங்களோட பகிர்ந்துகிட்டேன். இந்த விஷயம் அந்த அரசனுக்கு, பாண்டிய மன்னனுக்கு போய் சேர்ந்ததும் அவன் ஆலவாயப்பனை போய் கும்பிட்டானோ. கும்பிட்டு, அடேயப்பா நீ எப்பேற்பட்ட கருணை கடல் அப்படின்ன பொழுது அவன் தனக்கு பிறகு அவனுடைய மகன் வரகுண பாண்டியனுக்கு, நான் ஏன் இந்த வரகுண பாண்டியனுக்குன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த ஆடல் காணீரோ பாட்டுல வரும், வரகுண பாண்டியர்க்கு சிவலோகம் காட்டி வலை வீசி மீன் பிடித்து வாய் திறவாத கல்யாணைக்கு கரும்பூட்டி வைரவளை முத்துவளை ரத்னவளை விற்ற விளையாடல் காணீரோன்னு பாடியிருப்பாங்க. இந்த வரகுண பாண்டியருக்கு சிவலோகம் காட்டி அப்படிங்கிற ஒரு வரி வரும். அது எப்ப சிவலோகம் காட்டினாருங்கிறதையும் சொல்றேன். இந்த வரகுண பாண்டியன் ரொம்ப நல்லவன். அவன் ஒரு முறை காட்டுக்கு குதிரையில போயிட்டு இருக்கும் பொழுது அவன் அந்த ஊர் எல்லையில ஒரு அந்தணர் கூட்டம், அவர்கள் எல்லாரும் மதுரைக்கு வந்து யாகம் பண்றதுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க களைப்பு மிகுதியினால படுத்துட்டு இருக்கும் பொழுது இவனுடைய குதிரை ஒருவர் மேல மிதிச்சு கொண்டே போயிடுது. அவர் அப்படியே துடிதுடிச்சு இறந்து விட்டார். எப்பொழுதுமே ஒரு உயிரை வாங்கினால் அதற்கு பிரம்ம ஹத்தி என்று பெயர். பிரம்ம அப்படின்னாக்கா ஒரு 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 பிராமணனை கொன்றால் அந்த பாவம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் அது ஒரு பிசாசா கூடவே வரும்னு சொல்லுவாங்க. இவன் நல்லது பண்ணினா கூட கூடவே அது உடம்புல இறங்கிடும் அப்படின்னு பயமுறுத்துவாங்க. பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்வார்கள். அந்த குதிரை மிதிச்சது இவனுக்கு தெரியல. அந்த சத்தம் போ அந்த கடக்கு கடக்குன்னு இந்த குதிரை போகும்போது அவன் அவனு மிதிச்சது தெரியல, போயிட்டான் இருட்டுல. இது அரசனுக்கு தெரிய வந்தது. அவர்கள்லாம் சொல்றாங்க, மதுரையில யாகம் பண்றதுக்காக வந்துட்டு இருந்த எங்களில் ஒருவர் இறந்து விட்டார். அந்த யாரோ ஒருத்தன் குதிரை மேல அப்படியே மிதிச்சுட்டு போயிட்டான், அவனை போய் இந்த பிரம்மஹத்தி தோஷம் பீடிக்கும், எங்க நான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் அப்படின்னு சொன்ன உடனே அரசன், நான் தான் நான் தான் அந்த குதிரையில போனேன், என் பேர் வரகுண பாண்டியன், நான் என்ன என்னோட பெரிய தவறு அப்படின்ன பொழுது அதில் ஒருத்தர் சொன்னாராம், ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை நீங்கள் பத்து பதினைந்து நாட்கள் அந்த ஆலவாய் அப்பனை சுற்றி வலம் வர வேண்டும், வலம் வந்தால்தான் இந்த பாவம் நீங்கும். அதனால யாருக்கான குடும்பத்துல இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, அதாவது மூதாதையர்கள் யாரோ கொன்று இருக்கலாம், அந்த பாவம் உங்களை சுற்றுகிறது ஏதான் சொல்லுவாங்க ஜோசியர். பாத்தீங்கன்னா இதெல்லாம் மூதாதையர்கள் பண்ண பாவங்க, அதாங்க இதுக்கு கல்யாணமே ஆகல, அதுதாங்க அதுக்கு குழந்தையே பிறக்கல, ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல. பிரம்மஹத்தி தோஷம் இருந்தால் அந்த குடும்பம் விளங்காது. இவனும் என்ன பண்ணா, மன்னிப்புங்கிறது இறைவன் கிட்ட மனசார சொன்னா கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறதுனால இவன் போய் பிரதட்சணம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி அப்படி பத்து நாளும் ஆயிரத்தெட்டு முறை வலம் வந்த பொழுது ஒரு நாளைக்கு கடைசியில அசரீரியாக அந்த ஆலவாயப்பன் என்ன சொன்னார்னா, இன்றோடு நீ வந்து எடுத்து வச்ச பக்தியோட உன்னோட செஞ்ச தப்ப உணர்ந்து நீ அவ்வளவு பக்தியோட மன்னிப்பு கோரி இந்த மாதிரி நடந்த பொழுது ஒரு ஒரு அடிக்கும் நீ ஒரு ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணின புண்ணியத்தை உனக்கு தருகிறேன். இருந்தாலும் உனக்கு புண்ணியம் கிடைக்குமே தவிர இந்த பிரம்மஹத்தி உன்னை விட்டு உன்னுடைய சரீரத்தை விட்டு விலக வேண்டும் என்றால் உனக்கு ஒன்று சொல்லுகிறேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு வரகுணனுக்கு ஒரு ஒரு விஷயத்தை சொல்றார். நீ உன் படைகளெல்லாம் திரட்டி கொண்டு தயாராக இரு, சோழ மன்னனை உன் மீது படையெடுக்க செய்கிறேன். உம் அவன் வரும்போதே நீங்க எல்லாரும் தயாரா இருக்கிறதுனால அவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான். நீங்க யாருமே தயாரா இல்ல அப்படிங்கிற நிலையில அவன் வந்து இங்க உங்க பாண்டிய நாட்டை பிடிப்பதற்காக வருவான். நீங்கள் ஓட ஓட விரட்டி அவன் ஓட நீ பின்னாலேயே விரட்டி கொண்டு போய் திருவிடை மருதூருக்கு போ அப்படின்னு சொல்ற. திருவிடை மருதூருக்கு போற வரைக்கும் நீ போ, அப்புறம் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டார். இவனும் நினைச்சான், ஆக மொத்தம் இந்த நான் தெரியாத்தனமா செஞ்ச தப்பு, அதுக்கு இந்த இத்தனை ஆயிரம் முறை பத்து நாட்கள் நான் இந்த கோவிலை வலம் வந்ததற்கு அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியம் உண்டு. ஆனால் பிரம்மஹத்தி உன்னை விட்டு போக வேண்டுமான்றால் ஒரு வழி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவன் படைகளெல்லாம் ரெடியா வச்சுட்டு இருக்கான். கோட்டை சுவர்ல எல்லாரும் காப்பா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோழ மன்னன் அங்கேருந்து பெரிய படையை திரட்டி கொண்டு வருகிறான். வந்தா இவங்க இங்க அவங்க வர்றதுக்கு முன்னாலேயே அம்பெல்லாம் விடுறாங்க. அவங்க புறம் முதுகிட்டு ஓடுதல், அதாவது முதுகை காட்டி கொண்டு வந்த வழியே திரும்பி ஓடுறாங்க ஓடுறாங்க. இவனை துரத்திக்கிட்டே போய் சோழ நாட்டில் போய் திருவிடை மருதூருக்குள் போய்விடுகிறான். இறைவா, நான் திருவிடை மருதூருக்குள் வந்து விட்டேன். நீங்க அங்க பாரு, அந்த திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தை பார்த்த உடனே அந்த சோழ மன்னன் ஒன்றும் பண்ணல. படை இங்கே தூரம் இவ்வளவு தூரம் வந்த உடனே அந்த கோபுரத்தை பார்த்தார், விழுந்து வணங்கினார். உள்ள மகாலிங்கேஸ்வரரை கும்பிட போகும்பொழுது, நீ கிழக்கு வாசல் வழியாக போ, என்னை தரிசனம் செய், மேற்கு வாசல் வழியாக போய்விடு அப்படின்னுட்டு.
அவர் மனசுல அப்படி உதிச்சத உடனே கிழக்கு வாசல் வழியா போகும்பொழுது எப்பொழுதுமே கோவிலுக்குள்ள போனா அந்த பிரம்மஹத்தி தோஷத்தினால உள்ளே வர முடியாது. அது ஒரு பிசாசு மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு பிசாசினால் கோவிலுக்குள்ள வர முடியாது. அந்த பிரம்மஹத்தி என்னன்னு கேட்டாக்கா அது ஒரு வேதாளம் மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். அதுக்கு பின்னால சொல்றேன். இவன் கோயிலுக்குள்ள போயிட்டான், மகாலிங்கேஸ்வரர் விழுந்து வணங்கினான், என்னுடைய பாவமெல்லாம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்பா ஈஸ்வரான்னு, நீ அந்த மேற்கு வாசல் வழியாக போய்விடு. இது என்ன பண்ணுது இந்த பிரம்மஹத்தி, அவன் திருப்பி இப்படிதானே வருவான் பாண்டியராஜா, அப்ப பிடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்கு. அது இன்னும் காத்துட்டு இருக்கு. இப்ப நான் வந்து அஹ் என்னுடைய தோழிகள் பல பேரை அழைச்சிண்டு இந்த கோவிலுக்கு கொஞ்சம் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னால எல்லாரையும் இந்த தென்னாட்டுல இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் அழைச்சிட்டு போயிருந்தேன். போகும்போதே அந்த அத எங்களுடைய பஸ்ஸில் இருக்கும்போதே நான் எல்லாருக்கும் ஒரு மைக் கொடுத்துருந்தாங்க. இப்ப நாம போக போறது இந்த ஊரு, கரிவலம் வந்த நல்லூர், அந்த ஊர் இந்த ஊர்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் திருவிடைமருதூரை பத்தி சொல்லிட்டு, அங்க நீ ஒரு தரம் மகாலிங்கம் அப்படின்னாக்கா அது எதிரொலிக்கும், மகாலிங்கம் மகாலிங்கம் மகாலிங்கம்னு எதிரொலிக்கும் அப்படியெல்லாம் சொன்னேன். எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா கேட்டாங்க. அங்க இந்த கோபுரத்துல உள்ள போறதுக்கு முன்ன அந்த உள்ள நுழைஞ்ச உடனேவே அந்த இடத்துல மேல ஒரு பிரம்மஹத்தி ஒண்ணு உட்காந்துருக்கும், இப்படி உட்காந்துருக்கும் தேவாங்கு மாதிரி. அதுதான் அவனை விட்டுட்டு போச்சுன்னு இந்த கதையை சொன்னாலும் சொன்னேன். அங்க வந்த உடனே எல்லாரும் வேர் is that பிரம்மஹத்தி, we want to see பிரம்மஹத்தின்னு ஆரம்பிச்சுட்டாங்க. ஏமா கோவிலுக்கு வந்து மகாலிங்கேஸ்வரரை பாப்பீங்களானாக்கா no no we want to see that அப்படின்னாங்க. அவங்க எல்லாம் நார்த் இந்தியால இருந்து வந்திருந்தாங்க. இன்னைக்கும் நீங்க மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா ஒரு இது இந்த வழியா போயிட்டு அந்த வழியா போயிடணும். அந்த பிரம்மஹத்தி அதுக்கு ஒரு சிலை பண்ணி வச்சிருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன், சுவாமியை பார்க்கணும்னு சொன்னதுல மனசுல நிக்கல, நெகட்டிவா நம்ம என்ன சொன்னோமோ அதுதான் அவங்களுக்கு நினைவு இருந்தது. அதை நான் இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நினைக்கிற போது எனக்கு சிரிப்பு வருது. ஆக மொத்தம் அவனுடைய பாவம் நீங்கப்பட்டது ஈஸ்வரனுடைய அருளினால். கடைசியில அவன் சொல்றான், எனக்கு கைலாய காட்சி கிடைக்குமா ஈஸ்வரா, நான் வந்து பாவமெல்லாம் எனக்கு போச்சு, உன்னால நான் வழிகாட்டப்பட்டேங்கிற போது எனக்கு கைலாய காட்சி கிடைக்குமா அப்படின்ன பொழுது வரகுண பாண்டியருக்கு சிவலோகம் எப்படி இருக்கும்னு கேட்ட பொழுது அவருக்கு நல்ல கண்ணு முன்னால அந்த சிவலோகத்துல எப்படி முருகன், பிள்ளையார், நந்திகேஸ்வரர், பூதகணங்கள் யாரெல்லாம் இருப்பாங்களோ, பார்வதி, அத்தனை பேரோட அவருக்கு அந்த சிவலோக காட்சி கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. வரகுண பாண்டியனுக்கு வேற எந்த மன்னனுக்கும் கிடைக்காத பாக்கியம் இல்லையா? ஆக இந்த எனக்கு இந்த இந்த கதை ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த திருவிளையாடல் புராணத்துல இப்படி எல்லாமா ஒரு ஈசன், எப்படி பாண்டுரங்கன் வந்து மிகவும் எளியவனாக வந்து மக்களுக்கு பக்தர்களுக்கு அருள் புரிந்தானோ அதே போல இந்த பரமேஸ்வரனும் இந்த திருவிளையாடல் புராணத்துல வர ஒரு ஒரு கதையிலையும் அவ்வளவு அழகழகா, அதுல இன்னைக்கு நம்ம அஹ், மாமனாக வந்து வழக்குரைத்த படலமும் பார்த்தோம். வரகுண பாண்டியருக்கு சிவலோகம் காட்டிய படலமும் பார்த்தோம். இந்த பிரம்மஹத்தியே நீங்க திருவிடைமருதூர் போனீங்கன்னாக்க பார்க்காம வர வேண்டாம், ஆனா அதையே பார்த்துட்டு இருக்காதீங்க, புடிச்சுக்க போகுது.